PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எம்மா நேரம் எம்மா நேரம் எம்மா நேரம் வரது வருவாங்கடா நந்து.
எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க நீங்க. நந்து வரத்தாவில போச்சே போச்சே.
ஏன் மான மரியாதை கௌரவம் வந்தா செல்லா போச்சு.
நான் ஏன் விருந்தேன்?
மயிரா புடங்க போட்ட.
அதே கடாகா.
ஏய், என்னையா அடிக்கிறாங்க? மொத்தம் லூஸ் ஆயிட்டான்டா அவன்.
யாரா லூசு?
பைத்தியத்தான்.
கன்ஃபார்ம் லூசுடா.
யார் லூசு?
நீ தான் லூசு.
நான் லூசா?
ஆமா, இப்ப எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
எப்படி? ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
சரி.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
ஆ நான் லூசு.
இப்ப பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
ம் நான் லூசு.
வீட்டுல இருக்கிறது யாரு? நீ தான் லூசு.
யார் லூசு?
யாரா லூசு?
நீ தாங்க. ஒண்ணு புரிய புரியலையா?
புரியல எனக்கு. புரியல.
எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க.
உங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
பெரிய பேரு நீ லூசு வைக்கிறாங்களே.
லூசு கூட பேர் வைக்கிறாங்க.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
சரி, பெரிய பேரு நீ லூசு, நான் லூசு.
பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
ம் நான் லூசு.
வீட்டுல இருக்கிறது யாரு? கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்
வேறு தாண்டா லூசு, நான் லூசு இல்லடா.
நீ தான் சொன்ன.
ஏய், நான் யார் எப்பேர் பட்டவன் என்று தெரியாதா?
ஐயோ ஐயோ, ஆரம்பிச்சிட்டாயா மறுபடியும்.
ஆனா ஒன்னா அத்தையை தான் சொல்றான்.
நின்னை கோரி வரணும்.
எத்திய இல்லப்பா, பொந்தங்கோய் வரணும்.
போய் கடை.
காமநாட்டி டேய், கண்ணுக்கு மேல நான் ஆசைப்பட்டேன்.
ஆமா,
ஆனால்
கண்ணுக்கு நாட்டு இளவரசன் மீது ஆசைப்பட்டுட்டா.
ஆமா, யார் கிடைக்க
எனக்கு கிடைக்காதவன் உலகத்துல இனி யாருக்குமே கிடைக்க கூடாது.
கிடைக்க கூடாது.
கூடாது.
நான் குடிக்காத பாலை கொட்டி கவுத்தால கவுப்பின தவிர வேறொருவர் குடிக்க ஒருபோது நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஆமா
நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போனோம்.
என் உயிர் போறதுக்காட்டு ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவனா நானு.
ஆமாண்டா,
எங்கடா இந்த எப்பா இவ்வளவு நாளா
அருமையான ஐடியா.
காஞ்சிபுரத்துல தான் இருந்தேன்.
காஞ்சிபுரத்திலே இருந்த?
அப்படி இருக்க பட்சத்திலே
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னை ஏமாற்றி விட்டால் தனி சிறைக்கு.
ஆமாம்,
மன்னர் சொன்ன பிரகாரம் செய்து முடிக்க வேண்டாம்.
பண்ணாடா காது
சொல்லு. Right okay.
காதை கட்டி போறேன். காதை பிடிச்சி கடிக்கிறான்.
சொன்னது கனகச்சிதமாக.
என்ன சொன்னேப்பா?
ஒரு குட்டி சோறும் புரியல.
இந்த மாதிரி எல்லாம் கேட்ட மாதிரி ரைட் ஓகே. நீ
ஏங்க எல்லாம் சிரிக்க போறாங்க. ரைட் ஓகே அண்ணா.
ஏன் என்னாச்சு இந்த காது?
ஒரு வாரமா சீ ஓய்வுது இந்த காது.
ஐயோ, கேட்காத காது ஏன் வச்சுக்கிற?
கே காது என்னைக்குன்னா யூஸ் ஆகும்.
திரும்ப
சொல்லு. இப்ப ரைட் ஓகே.
கேட்டுதா?
கேடுதே.
சொன்னதை கனகச்சிதமாக செய்து முடிக்க வேண்டாம்.
ஆமாங்க, உதைக்கிற தடமும்
அடிக்கிற இடமும் தெரியக்கூடாது,
உதைக்கிற தடமும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று.
என்று சுத்தி பார்த்தால் தெரியும் சூழ்ச்சிக்காரன்
ஆமா,
இந்த கருநாகம் என்று
என்று ஞாபகம் இருக்கட்டும்.
காதோடு சொன்னது. Follow me. தம்பி, என்ன லோன் மான் மாதிரி வளர்த்துக்கிறா?
ஊர்ல பெரிய கொத்த நாட்டாமக்காரு நடந்துக்கிறாரு. காமனாட்டி
அது ஏய்
அது
யாரா கத்துறா?
எருமை கத்துறேன்.
எல்லாம் தூக்கிறாங்க, யாரா கத்துறா? உன்னால் தாண்டா பாய் நான் கத்துறேன்.
பொறுமையா பேசுற, பொறுமையா பேசுற.
எல்லாம் தெருவில் தூங்கிறாங்க, பொறுமையா பேசு. ஏய் சுத்தமா புரியலையா?
ஏய் ஒண்ணு கேட்டு தொலைல.
மேலே இல்லாம கீழே இல்லாம ஒரு அளவா நின்னு கோரி வர்ணம்.
நான் யாரு என் பேர் மட்டும் என் மேல கை வைக்கிறீங்க?
கோழி கடை
விட்டுறாப்பா, நான் சொல்ல இனிமேல். அழுது கொண்டே போகிறான் கண்ணகி வீட்டுக்கு.
இங்க மரபே இங்க மரபே பித்தவாந்திரி மலைக்கு இங்க மரபே கல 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 மூக்கலே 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 டைம் பாஸ் கலே கரகரனே முரமரனே வரவரனே சாப்பிட்டே
சப்போர்ட் கம்ப்ளீட்.
சப்போட்டாவா?
ஆ அழுது கொண்டே போகிறான் கண்ணகி.
ஆ
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த சமாந்தா
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க. ஆமா
பலாசலை பலாசலை பலாசலை.
இப்படி இப்படி வச்சா என்னைக்கு வித்து முடிக்கிச்ச?
ஏ நீ வித்து காட்டு பார்க்கலாம்.
ஏ போடுறாப்பால ஒன்னா இருக்கிற மாதிரி இந்த கையில பலாசோர தட்டு.
ஆ ஆ ஐயோ வாய் போடுறப்பா.
பலாசுரை
தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல பலாசோலை விற்கிற மாதிரி இருக்கிறான்டா ஐயோ.
பலாசலை வைக்கிற மெத்தாங்கிறான்.
நானு யார் அவன்?
ஆ என்னங்க?
சித்தா சீரா செய்யணும் எது செய்தாலும் பலாசலா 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 வேறு பலா வேறு பலா வேறு பலா வேறு பாயிட்டு பலாசுராய்.
அதானே செய்வதை திருந்த செய்.
ஜெய் சேரிடம் மருந்து சேர், அது நல்லா மனசுல வச்சுக்க.
ஆ ஆமா ரைட்டு.
அது கொண்டே போகிறாளே, எங்கடா போறாவ?
ஆமா அவ அழுவத்தி கடைசியா இருக்கணும் ஐயா.
எங்க போனாலும் சரி கடைசி அடியா இருக்க அவளை விடக்கூடாது, அவளை வரவளை.
ஆடாங்க பார்த்தா எமராஜா புள்ள தான் வாடா எப்ப போடா.
அருமை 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 அருமை.
கொளுத்து விட்ட பாரு வீட்டை.
தளபதியாரே, நான் உரைத்த வார்த்தை பிரகாரம்
அண்ணா
கண்ணுக்கு வீட்டுக்கு தீ வச்சிட்டங்க, வீட்டாட எரிச்சு சாம்பல் ஆயிட்டா.
எரிந்து சாம்பலாகி விட்டார். சதிகாரி சதிகாரி ஒய் ஜாண்டா.
செத்தாளா கொடியவள் சனிய
நம்மள புடிச்ச சனியை தர ஓஞ்சி வச்சு விடுங்க.
ஆமா ஆமா
என்னங்க
ஆ
அவளாடா எனக்கு மருமக.
இப்பதாங்க எனக்கு ஜில்லுன்னு இருக்குது.
இருக்காதா பின்ன மகாராணிக்கு?
ஆமா ஆமா.
அதுதான் எதிர்காத்தல் நிக்கூடா ஜில்லுன்னு தான் வரும்.
யாரா அவன்? எங்கடா ஓடுது? காத்தா ஓட மாட்டேனா?
ஓட்ட மாட்டேதா?
ஆமா நாட்டி மகாராணிக்கு இருக்காதா?
ஆ
ஏழப்பட்டவ, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவ இந்த அரண்மனைக்கு மருமகளாக நினைப்பதை என்னாலே நினைச்சு பார்க்க முடியலையே.
வேதனை.
நீங்க எப்படி ஒத்துப்பீங்க? தீர்ந்து போச்சு கதை, செத்துட்டா இனி கவலை கிடையாது, பகை கலங்குது.
உன் உன்னுடைய கௌரவம் காப்பாற்றப்பட்டது.
ஆமா
டேய், இருந்தாலும் இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு யாருமே சொல்லக்கூடாது.
ஆ ஆமா
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் சரி.
என்னங்க முக்கியமா இவனுக்கு சொல்லுங்க,
ஏ
யாருங்க யாரு ஓட்டவையா?
இவன் தான் ஓட்ட வாங்கிங்க. நீதான்டா.
நான் வளரிடுவேன் ஐயா தோக்கிறிய, நான் குச்சாதான் வளரிடுவேன்.
ஆமா.
ஏய் ஏய்
ஏண்டா தண்ணி சாப்பிட்டா இங்க என்ன நடந்தது மொத்தம் சொல்லிடுவியா?
நான் எனக்கே தெரியாது, நானும் வளரிடுவேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தண்ணி சாப்பிடாதப்பா.
ஆ நாளைக்கு நீ வாங்கி தரியா?
உன் செலவுலயே மொத்தம் என்ன கேட்டாலும் சரி நான் வாங்கி தரேன்டா.
ஆ யான் செலவுலையே வா, என் செலவுலயே வாங்கி தரியா? சூப்பர் மன்னர் நீ வா.
அடா
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் ஏய் ஆம்பளை ஆம்பளை மாதிரி ஆய்வாத, பொம்மையாட்டி மாதிரி ஆய்வு.
ஐயோ, என் மரும வந்தா சூப்பரா வச்சு பார்த்துருப்பனே.
ரசம் வச்சா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி வைப்பாளே மர்மம்.
என்ன விட்டு ஃபைட் அடிப்பா.
அது மாதிரி ஐவாத அசிங்கமாக்குதுமா.
ஏ ராசாத்தி போயிட்டேடா.
என்ன டூருக்கா போய்க்கிறா? ராசாத்தி போயிட்டா போயிட்டானுங்கிறா.
ஒரு வார்த்தை சொல்லலையேடா, ஒரு வார்த்தை சொல்லலையே.
ஆ ஒரு வார்த்தை சொல்லாத போயிட்டாலே வருவாங்க.
எங்க நிக்கிற ராஜாத்திய?
ஆ மருமக சுத்தமாக செத்துட்டா.
ஓ ராஜாத்தி சுத்தமா சேர்த்துட்டாளவா?
அண்ணா மருமக ராஜாத்தி அம்மா
ஆ ஆமா அம்மா பீஸ் ஊத்தி
அட பாவி, கம்முன்னு அடிடே பாவி. அருவுக்கு தாடா உனக்கு.
மெத்த மேல இருந்து இறங்கி வந்து உதைப்பாங்க.
யாரு?
அங்க பார்த்து கம்மி ஆட்டினுங்கிற.
நான் யார் அவன்?
என்ன
அந்த யமனுக்கு கண்ணு இல்லடா பாவி.
யமனுக்கா? யமனியா கேக்குற? யமனு உனக்கு தெரியுமா? ரெண்டு பேருக்கு லிங்கா?
ஏ லிங்க் இல்லடா, என் கனவுல வருவாரு அப்பா அப்பா.
ஆ
ஏய் அப்ப நானு எவன் வரானா?
தாலி கட்டணூர் தாலி கட்டணூர் கனவுல வரல.
நான் என்னாச்சு?
ஐயோ பாவி, அட சும்மா அணி வர அந்த ஆள் கோச்சுக்கு போறாவல.
நீ ஒப்புக்கு சேப்பன் தான் போ. ஆ ஆ
அட பாவி, ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
மரும உயிரை பிடிக்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
அடப்பா.
சொல்லலாம் தான் பார்த்தாராம்மா, போன் பண்ணலான்னு பார்த்தாராம்.
ஆ எந்த நம்பரு?
ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சான். பம்பாதே.
அட யார் யார ஒன்பது?
ஏ முதல்ல டபுள் ஒன்பது இல்ல, ஆரம்பம் டபுள் ஒன்பதுமா, அதுல ஒரு நம்பர் மிஸ் ஆகி போச்சான்.
நல்லா கைட்டு போடுவேன் நானு. ஆ நம்பர் சரியா கொடுத்தாடா பாவி.
எந்த தேவடியா காலையில விட்டாலோ. ஏய் கம்முனு கிட்ட வராத, கம்முனு
போயிட்டாலே அவ போன பிறகு சத்தியமா நான் உயிரோடு வாழ மாட்டேன்டா.
சாவு பாரியா.
ஆமா எப்பா எப்ப பாவி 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 கரண்ட் அப்படியே ஏ ராஜாத்தி போயிட்டாலடா.
இந்தா கரண்ட்ல கை வச்சு சாவு சாவுமா.
இளவரசி இங்க வாழ கொடுத்து வைக்கவில்லை. நம்மளுக்கு நன்மை.
புறப்படு வாங்க.
பெண் பார்க்கலாம்.
ஓ என்னங்க என்னங்க எங்க போறீங்க?
பெண் பார்க்கட்டுமா?
போயா
அட சும்மா இருக்க நீங்க வேற.
ஏன் என்ன?
நம்ம தோட்டத்துல கீரை வச்சுன்னு அடுத்த தோட்டத்துல என்ன கையேந்தணும்.
ஏ நம்ம தோட்டத்துல எதுக்கு கவுரு நான் தானே விட்டுக்கிறான்.
ஏய் அதுலடா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆ
என் அண்ணன் பண்ண இருக்கானே காவேரி, அண்ணன் பண்ண காவேரி.
யாரா?
டேய் ஏன்டா வாயில ஏன் ஏய் ஏன்டா வாயில அடிச்சுக்கிற?
சாமியே சாமியே சாமியே, உன் காலில் கூட வீரு சாமி. நான் இது வரல யார் காலில் வீது இல்லை சாமி. தயவு செய்து சொந்தத்துல பொண்ணு எடுக்காத ஐயா.
ஏன்டா ஏன் ஏன்
அதுவும் உன் பொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காதே.
ஏன்டா வேணான்ற?
ஏண்டா பாவி?
சொந்தத்துல பொண்ணு எடுக்காதீங்க. எங்க அம்மா அப்படித்தான் சொன்னாங்க.
ஆ
சொந்தத்துல பொண்ணு கட்டுறா, சொந்தத்துல பொண்ணு கட்டுறான்னாங்க.
ஆ ஆ
எங்க அக்கா பொண்ணு கட்டினா ஐயா, கல்யாணம் பண்ண மூணே நாள் மொத்த பொண்ணு வாரிக்குன்னு பேக்கற ஐயா ஓட்டான்.
ஏன்டா ஓடுனா?
மூணே நாள் இல்லையா?
நான் ஒண்ணுமே பண்ணல ஐயா.
அதான் ஓடிவிட்டா.
அதான்டா கல்யாணம் பண்ணா எதுவும் பண்ணாது இருந்தா ஓடுறா.
தப்பு என் மேல தானாப்பா.
பின்ன என்ன?
ஏய்
இருந்தாலும் பரவாயில்லைங்க, அம்மா சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, தயவு செய்து வேணாங்க.
டேய் யாரால? டேய் நீ
டேய்
இந்த மாதிரி என் நாக்கு என் நாக்கு கருநாக்கு.
என்னடா சொல்றது நான் என்னடா கேக்க?
ஆமா.
குமாரா
அட பாவி, டேய் நான் வந்த பிறகுதான்டா ஆடாச்சி மாடாச்சி கோயாச்சி.
ஆ ஆமா ஏ குஞ்சாச்சி.
குஞ்சா
டேய்
ஏய்
ஏய்
கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
போய் குதிரா.
அம்மா இந்த அரண்மனை கால் எடுத்து வச்ச உடனே
வச்சா பாரு.
அரண்மனையில அறுபது பசுமாடு இருந்து மொத்தம் செத்து போச்சு.
டேய் யார் ராமன்?
அவ்வளோ கால் ராசி கா வாடகாலா பீடகாலா.
எந்த பெருமை யாருக்கு தெரியும்?
ஆ ஆமா ஆமா வானாங்க சொல்றது கேளுங்க.
என் ஆத்துக்காருக்கு தான் தெரியும். ஆமாண்டா.
சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
டேய் யார் ராமன்? வேலைக்கார நாயே, நீ சொன்னா நான் கேட்கணுமா?
ஆ என்ன தெரியும் உனக்கு?
அவன் வேலைக்கார, அவனுக்கு என்ன தெரியும்? என்ன? போடா, பணம் பணத்தோட சேரணும், ஏழு எழுத்தோட சேரணும். சொந்தம் தான்டா காலம் முழுக்க சோறு போட சோம்பேறி.
ஏய் வானாயா சொன்ன கேளியா.
அதெல்லாம்
ஏய் சொந்தத்துல பொண்ணு எடுக்காதியா.
வாடா.
குடும்பம் கட்டுறான்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த சமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.